நினைப்பதெல்லாம் நடக்கும் என்றால் தெய்வம் இல்லை, நடப்பதையே நினைத்து விட்டால் நிம்மதியில்லை.
எந்தேண்டா எந்தேண்டா சும்மா கப்பல் தாண்டவம் மாதிரி ஒரே பார்த்தாலும் சும்மா யோசனை பண்ணி பண்ணிக்கிற. எந்தேன் உன்னோட விளப்பம் எந்தேண்டா நீ யோசனை பண்ணி இந்த மாதிரியா?
பேசுவேல்லடா, நான் செய்த ஒன்றுமே சரிவாரல்லடா, நான் செய்த ஒன்றுமே சரிவாரல்லடா. அதுதான்டா நான் பார்த்த பார்வையில் ஒரே பார்த்தாலும் யோசனை பண்ணி பண்ணிக்க நான் செய்த ஒன்றுமே சரிவாரல்ல.
ஒன்றுமே சரி வாரலையா? சரி வாரல்லையென்று செல்லத்துக்கு எந்தேன் செஞ்ச நீ இப்போ?
நான் அந்த வெளிநாட்டுக்கு இத்தாலி போகிறதுக்கே ட்ரை பண்ணி கொண்டு
சரி,
இத்தாலி போகிறதுக்குன்னு சொல்லி போட் ஒன்றில் ஏறினேன் மச்சான். போயிட்டு அஞ்சு நாளாக கடல் பயணம், அஞ்சு நாள் அஞ்சு நாள் பெய்த்து மச்சான் பீச் ஓரத்தில் இறக்கினேன். இப்படி மெதுவாக பீச் ஓரத்துல நடந்து போய்த்தா மெயின் ரோட் வரும், இத்தாலி சந்தி ஆப்பிடும்னு சொல்லி நானும் இனி பீச் ஓரத்தில் நெடுவ நடந்து பெய்த்து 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 அப்படியே சொல்லி மெயின் ரோடு ஆப்பிட்டேன்.
இத்தாலி சந்தி. அப்போ
இத்தாலி இல்லைடா, அந்த மெயின் ரோட்டில் கத்தரக்காம கொழம்ப பஸ் போகுது. அஞ்சு நாளாக கடலில் ரவுண்ட் அடிச்சு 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 ஹம்மன் தொட்டையில கொண்டு போய் திறக்கிறான்.
இப்போ இப்போ வேலையொன்று தான் சரி வாரல்ல. ஏ இவ்வளோ காலமாக கல்யாணம் முடிக்காம இந்த கல்யாணமும் சரி வாரலையா?
கல்யாணமும் பேசுறடா, கல்யாணமும் இதாக்கின அதுவும் சரிவாரல்லடா, ஒன்றுமே சரிவாரல்ல.
சரி வாரல்லேன்னு சொல்ல நீ நீ கல்யாணம் பேசி பார்த்தா
ஒரு கல்யாணம் பேசினா அவங்க அந்த ஃபேமிலி வந்து கூகுள் பிளே ஸ்டோர் மாதிரி.
கூகுள் பிளே ஸ்டோரா? அது சொல்ற
இப்படி இப்போ கூகுள் பிளே ஸ்டோரில் வச்சா இந்த வாட்ஸ்அப்பிக்கு, ஃபேஸ்புக்கு, யூடியூபிக்கு, இன்ஸ்டாகிராமிக்கு, டிக்டாக்கு எல்லாமே அந்த கூகுள் பிளே ஸ்டோர்லேக்கு அது மாதிரி தான். உம்மை வந்து இந்த யூடியூப்பில் குக்கரி கிளாஸ் ஒன்று செய்த, அப்போ மகள் வந்து இந்த டிக்டாக்ல இந்த இது வீடியோ செய்தான். வாப்பா வந்து வாட்ஸ்அப் குரூப் அட்மின் உண்டு, ஒரே வாட்ஸ்அப் உள்ளே தானே ஹட்டம் குத்தி குத்தி வைக்க. மகன் வந்து இந்த ஃபேஸ்புக்கில் அந்த மீம்ஸ் பேஜ் ஒன்று செய்த, இனி அதிலே தான் அவர். இனி இந்த அடுத்த தம்பி இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போடுங்க.
அப்படியாடா? சரியா படி
அதுகெல்லாம் முடிச்சாக்க நான் என்ன கைலிக்கு டப்பா போட வச்சு கொண்டு வாயை திறந்து பார்த்து கொண்டு நிற்க வேண்டியதுதான்.
இப்போ இது ரெண்டு மூணு இடத்துல பேசிட்டு அது சரி வரும் இல்லையா?
ஒரு கல்யாணம் பேசினா அந்த கல்யாணத்துக்கு உண்மை விருப்பம் இல்லை, உண்மை மாதிரி அந்த புள்ள பேசுகிறல்லேன்னு சொல்லி. இன்னும் ஒரு கல்யாணம் பேசினா அந்த கல்யாணத்துக்கு உண்மை சொல்லி உண்மை மாதிரி அந்த குட்டி சிரிக்கிறல்லேன்னு சொல்லி. அப்புறம் இன்னும் ஒரு கல்யாணம் பேசினா அந்த கல்யாணத்துக்கு சொல்லி உண்மை மாதிரி அந்த புள்ள வேலை வெட்டி செய்தல்லேன்னு சொல்லி. அப்புறம் இன்னும் ஒரு கல்யாணம் பேசி அந்த கல்யாணத்துக்கு உண்மை சொல்லி அது உண்மையோட வாக்கு இல்லைன்னு சொல்லி.
சரிடா, இப்போ உங்களோட உண்மைக்கே விருப்பம் இல்லைன்னு சொல்லி இப்போ உங்களோட உண்மை பேசிய மாதிரி, உங்களோட உண்மை சிரிக்கிய மாதிரி, ஆ உங்களோட உண்மை கதைக்கிய மாதிரி, உங்களோட உம்மா வேலை வெட்டி செய்த மாதிரி, உங்களோட உம்மோட வாக்குக்கே ஒரு பொண்ணுண்ட பேசேடா இனி.
அப்படி ஒன்று தேடினடா, அப்படி ஒன்று தேடினடா. உண்மை இப்போ உண்மை மாதிரியே இல்லை மீ கோன் பண்ணி சொல்லியே உண்மை செல்லுற, அது சுற்றி எங்களோட உண்மை மாதிரியே சிரிக்கிற, எங்களோட உண்மை மாதிரியே பேசுகிற, எங்களோட உண்மை மாதிரியே வாக்கிக்கிய, எங்களோட உண்மை மாதிரியே வேலை வெட்டி செய்த ஒரு குட்டியை பேசுகிறடா.
அது எந்த அந்த அதுக்கு எங்கட வாப்ப விருப்பம் இல்லை.
These nuts, D D D D D D these nuts, D D D D D D these nuts, D D D D.